டைரக்டர் மாரி செல்வராஜோட இயக்கத்தில் நடிகர் விக்ரம் அவர்களோட பையன் Dhruvikram அவர்கள் ஒரு புதிய படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. அந்த படம் சம்மந்தமாக பல டீட்டெயில்கள் வந்து இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே மாரி செல்வராஜோட படம்னாவே பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். இப்போ வந்து Dhruvikram அவர்களை வச்சு ஒரு படத்தை வந்து இயக்க போகிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் ப ரஞ்சித்தோட சொந்த நிறுவனமான நீலம் ஸ்டூடியோஸ் மற்றும் அப்பாலஸ் என்டர்டைன்மெண்ட் இணைஞ்சு தான் இந்த படத்தை தயாரிக்க போறாங்க. இந்த படத்துக்கு paisan அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. paisan அப்படிங்கிறது வந்து காட்டெருமை அப்படிங்கிறது தான் பொருள். இந்த படத்துல இருந்து ஒரு போஸ்டர் வந்து வெளியாயிருக்கு. இந்த போஸ்டரை பார்க்கும்போது புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படிங்கிறத நிரூபிக்கிற அளவுக்கு இந்த போஸ்டர் வந்து பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கு. இந்த போஸ்டர்ல பெரிய காட்டெருமையோட தலையை வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா காட்டியிருக்காங்க. அந்த தலை கீழே நடிகர் Dhruvikram அவர்கள் சட்டை இல்லாம மல்யுத்த வீரர் போல வந்து இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது இந்த படத்துக்காக வந்து பயங்கரமா வந்து Dhruvikram அவர்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த போஸ்டர் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.